Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் நாகராஜாவின் அருளாலும் மற்ற அனைத்து தெய்வங்களின் அருளாலும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று நாகபஞ்சமியில் செவ்வாய்க்கிழமையில் வணங்க வேண்டிய தெய்வங்கள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை காணப்போகிறோம். முதலில் செவ்வாய்க்கிழமையில் வணங்க வேண்டிய தெய்வங்களான அங்காரகன், முருகன், துர்கா மற்றும் பஞ்சமி திதி தெய்வமான வாராகியின் மந்திரங்களை ஜபித்துவிட்டு நாகபஞ்சமியில் ஜபிக்க வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை ஜபிக்கப் போகிறோம். அங்காரகன் மந்திரம். ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சகபௌமாய நமக. முருகன் துணை வேண்டும் ஸ்லோகம். ஸ்கந்த குரோ மே சகலார்த்த சித்திம் சுபூஜிதோ வாஞ்சித வரதோ பவத்மே சர்வாயுதிஷ்டோ பவ சந்நிதானம் சுப்ரிதமாயா சமுபைகி சுபாக்கியம். துர்கா நாமாவளி. ஓம் காளிகாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் பாபநாசின்யை நமக. வாராகி காவல் மந்திரம். ஓம் ஹ்ரீம் வாராகி பாயமாம் சர்வதா சத்ருன் சம்ஹார சம்ஹார ஸ்வாஹா. நாகபஞ்சமி பாராயண பாகம். சங்கல்பம். என் சமஸ்த பாபங்களும் நாசமடைய ஸ்ரீ நாகதேவதா பிரீத்தியர்த்தமாக ஸ்ரீ நாகபஞ்சமி விரதத்தில் விசேஷ பூஜையை மேற்கொள்கிறேன். கலச பூஜை ஸ்லோகம். ஓம் ஆபோஹிஷ்டாமயோ புவஹ தான்மா ஊர்ஜே ததான மகேரணாய சக்ஷசே. நாகஸ்துதி. அனந்தம் வாசுகிம் சேஷம் பத்மநாபம் ச கம்பலம் சங்கபாலம் திருதராஷ்டிரம் தக்ஷகம் காளியம் ததா ஏதானி நவநாமானி நாகானாம் ச மகாத்மனாம் சாயங்காலே பதேன்னித்யம் பிராதக்காலே விசேஷதக சர்ப்பதம்ச வினிர்முக்தோ ஜீவேத் வர்ஷம் சதம் நரஹ. நாக நவநாமாவளி. ஓம் அனந்தாய நமக. ஓம் வாசுகேய நமக. ஓம் சேஷநாகாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் கம்பலாய நமக. ஓம் சங்கபாலாய நமக. ஓம் திருதராஷ்டிராய நமக. ஓம் தக்ஷகாய நமக. ஓம் காளியாய நமக. நாக காயத்ரி மந்திரம். ஓம் பணிராஜாய வித்மகே விஷதந்தாய தீமகி தன்னோ சர்பக் பிரச்சோதயாத்.
நாகபஞ்சமி ஸ்லோகம். நமஸ்தே நாகராஜேந்திர நமஸ்தே விஸ்வதாரிணே நமஸ்தே குண்டலீகாய பணினம் பாது மாம் சதா. நாக கருணாஸ்துதி. சர்வநாக மகாவீர சர்வதோஷ விநாசன புக்தி முக்தி பிரதாதா ச வந்தே நாகம் மகாபலம். நாக கவச்சம். நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் குண்டலினி ரூபிண்யை நமः. ஓம் நாகராஜாய நமः. ஓம் பணிநாதாய நமः. ஓம் விஷதராய நமः. மங்களஹாரதி. சர்வே பவந்து சுகினः சர்வே சந்து நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித் துக்கபாக் பவேத்.